அதுக்கு வந்து அடிக்கிறது. செடி மேலே நிற்கிறான். இன்னைக்கு என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இது பறவை எதுவும் இந்த பக்கம் வரல இன்னும். தான் வருது பாரு. அடிச்சதா?
சூப்பர் சூப்பர். ஓ சூப்பர்ல சூப்பர்ல.
நான் போராட்டம். Guys, luckily we landed one fish. அது பெருசு, நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்குண்ணா. இது என்ன மீன்?
விரால்.
விரால் மீனா?
ம்,
நானும் நானா இருந்தா மெதுவாக ஹேண்டில் பண்ண.
இல்லை இல்லை இல்லை,
இது எப்படி சமைக்கிறது?
வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாமான் அவ்வளோதான்.
இது என்ன சாப்பிடும் விரால் மீன்?
இந்த மீனுக்கு தான், மீன் தவளை. காய்ஸ், ஒரு நல்ல ஒரு விரால் மீன் ஒன்று மாட்டிக்கிச்சு காய்ஸ். ஒரு 1 kg இருக்கும்.
ஆமாங்கண்ணா. மீனை கம்மி.
இங்கே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். சில ப்ரொசீஜர்லாம் இருக்குடா, நான் அது போட்டு கொடுக்குறேன் கையில். இந்தா. நல்ல வேலை ஹூக்கே ஏறல மீன்,
அப்புறம்
அப்படியே இழுத்துட்டு வந்துட்டேன்.
ஓகே.
நல்ல சைஸுடா, இது வரைக்கும் நான் பிடிச்சதில்லை எவ்வளோ பெருசு. இதான் வியட்நாம் ஸ்னேக் இது.
இது எலியெல்லாம் சாப்பிடும் தானே?
ம், வியட்நாம் ஸ்னேக்.
ஆ.
வீட்டுக்கு கொண்டு போய் சமைச்சிடுறியா?